Tamil Nadu தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்த நேரடி காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்ப்போம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் கூட்டணி குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
வருகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறும்.
சார், தொகுதிகள் எதுவும் நீங்கள் கேட்ட தொகுதிகள் முடிவாயிருக்கு சார்?
ஓரிரு நாட்களில் பேச்சுவார்த்தை நடைபெறும். இரண்டாவது கட்டமாக ஏற்கனவே நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவையை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். பாரதிய ஜனதா தலைமையிலான ஆட்சியை தூக்கெறிய வேண்டும், அதற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டி வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் எங்களிடையே சுமூகமான தீர்வு எட்டப்படும். ஓரிரு நாட்களில் முடிவுகள் அறிவிக்கப்படும். தூத்துக்குடியில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய பிரதமர் தான் பிரதமர் என்பதையும் மறந்துவிட்டு, அது அரசு விழா என்பதையும் மறந்துவிட்டு, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மேடையில் இருக்கிற போதே திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய உரையாக, ஒரு அரசியல் பிரச்சார மேடையாக மக்களவையில் அவர் கடைசியாக ஆற்றிய உரையும் அப்படித்தான் இருந்தது. மக்களவையில் அவர் குடியரசுத் தலைவரின் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு நன்றி தெரிவிக்காமல், அதற்கு பதில் சொல்லாமல் காங்கிரஸையும் எதிர்க்கட்சிகளையும் கடுமையாக சாடுவதற்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். அதை போல இந்த அரசு விழாவை ஒரு அரசியல் மேடையாக அவர் பயன்படுத்தியது அவருடைய பொறுப்புக்கு அழகல்ல என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது. எனவே தமிழக அரசு ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும். அது காலத்தின் தேவையாக இருக்கிறது. ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலன்களை மையப்படுத்தி துணை திட்டத்திற்கான சட்டத்தை அண்மையிலே நடந்த கூட்டத்தொடரில் நிறைவேற்றியிருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை இந்நேரத்தில் பதிவு செய்கிறோம்.